எங்க பாண்டியம் எங்க?
மாமா, நான் ஒன்று கேட்பேன், சொல்லுவீங்களா?
ம். ஆ சொல்லு.
சரி, ஓகே. இதே சம்மர்ல நீங்க என்னென்ன விளையாண்டுருக்கீங்க? நான்லாம் வந்து இந்த கலரிங் புக்கை வரைஞ்சிக்கிட்டு, வெளியில போயிட்டு ஃப்ரெண்ட்ஸோட பார்க்ல சும்மா உட்காந்துக்கிட்டு, சைக்கிள் ஓட்டிக்கிட்டு, இது இப்படி தான் நான் விளையாண்டுருக்கேன். நீங்க எப்படி விளையாண்டுருக்கீங்க?
எங்கள் காலத்தில் சம்மர் ஹாலிடேஸ் விட்டா விடும்போது எப்படி தெரியுமா இருக்கும்?
ஆ
சம்மர் ஹாலிடேஸ் விட்டு வீட்டுக்கு போகும்போது நாங்கள் ஒரு கலரில் இருப்போம்.
ஆ
திரும்ப ரீயூனியன் ஜனவரி 2 ஜூன் 2ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ரீஓப்பன் அப்போ வருவோம் தெரியுமா?
ஆ
பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்டே நமக்கு அடையாளம் தெரியாது. அந்த மாதிரி கருஞ்சட்டியா வெயிலில் சுற்றி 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 தெரியும்.
ம்.
ஆனால் எனக்கு என்னன்னா பாப்பா, எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது.
என்ன பிரச்சனை?
நான் என்ன பண்ணாலும் அது ஏதாவது ஒரு டேஞ்சரஸ் ஃபெலோவாக கிரியேட் ஆயிரும்.
அப்போ என்ன?
ஆமாம், அப்போது எப்படின்னா குண்டு விளாடுவோம். குண்டு, இந்த பம்பரம், பட்டம்லாம் சீசன் கேம் மாதிரி அப்பப்போ கிரியேட் ஆகும்.
ம்
பார்த்தா தெருக்குள்ள எல்லாருமே அடுத்த விளாண்டு தெரிவாங்க.
ம் ம்
ஸோ ஒரே ஃபன்னாக தான் இருக்கும். அப்போ வந்து பார்த்தா சரி குண்டு விளாட்லான்ட்டு விளாண்டுட்டு இருந்தேன். கரெக்டாக எய்ம் பண்ணி அடிப்போன்னு இப்படி எய்ம் பண்ணி டொப்புன்னு தள்ளி விட்டேன். நான் எய்ம் பண்ணி அடிக்கணும். ஸோ நான் குடுகுருன்னு பார்க்குறது ஒரு நியாயம் இருக்குது. ஆப்போசிட் எது குடுகுருன்னு பார்க்கணும்.
ம்.
இப்படி அடிச்சேன் பாரு, குண்டு போய் அதில் அடிச்சு தவிருச்சு. ஒருத்தன் பார்த்தா கண்ணை பத்தி ஆ கத்துறான். என்னன்னு பார்த்தோன்னா அந்த குண்டு அடிச்சு அடியில அந்த சில்லு இருக்கு தெரியுமா, அப்படியே அவன் கண்ணில் குத்திருச்சு.
ஐயோ.
குத்துறம் என்ன ஆயிடுச்சு, கார்த்தி குண்டால கண்ணை குத்திட்டானுமே. டேய் நானாடா உடச்சு கண்ணில் குத்துனேன், அதுவா வந்து அடிச்சு நானாடா பண்ணுவேன்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஆ
அடுத்த செகண்ட் கார்த்தி அம்மா உங்க மகன் என்ன பண்ணா பாருங்கன்னு வீட்டுக்கு வந்துருவாங்க.
ம்
உங்க அம்மாச்சி போட்டு அடி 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 அடிப்பாங்க, பிரிச்சு எடுத்துருவாங்க.
ம். என்ன கண்ணை புலந்தா கோழி குண்டு வச்சு?
நானா பண்ணேன், அது விதி. சரி ரைட்டு, கோழி குண்டு இனிமேல் விளாடவே கூடாது சத்தியம் பண்றான்ட்டாங்க உங்க அம்மாச்சி.
ஆ.
சரிம்மா இனிமேல் சத்தியமா நான் வந்து விளாட மாட்டேன் அப்படின்னு போய் சத்தியம்லாம் அடிச்சு இனிமேல் கோழி குண்டே விளாட மாட்டேம்மா ப்ளீஸ்மா அப்படின்னு சொல்லிட்டேன்.
ம் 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 ம்
சரி இனிமேல் கோழி குண்டு விளாடக்கூடாதுமே பம்பரம் விளாடலான்னு பம்பரம் விளாட போனேன்.
ம்
இப்போல்லாம் பம்பரம் வந்து கீழே வந்து வேற மாதிரி நல்லா நல்லா சூப்பராக இருக்குது.
ம்.
இந்த ரிவீட் மாதிரி வச்சு இப்போ வந்து கொடுக்குறாங்க, அது நல்லா இருக்குது. முதல்லாம் பார்த்தீங்கன்னா ஆணி மாதிரி தான் இருக்கும்.
ஆ.
நான் ஒரு 2 ரூபாய்க்கு ஒரு பம்பரத்தை வாங்கிட்டு இப்போ விளாட போகலான்ட்டு நல்லா சுற்றி இப்போ பாரா யாக்கர் எப்படி குத்துறேன் பாரு, சொத்துன்னு அடித்தேன்.
ம் ம்.
அடிச்சுட்டு பார்க்குறேன் என் பம்பரத்தை காணவே காணோம். கீழே கையில சாட்டை இருக்கு, எங்கடா பம்பரத்தை காணோம்னு தெரிறேன். பார்த்தா எதிர்த்தாப்புல என் காலில் குத்தி நிக்குது பாப்பா. அவன் ஆறு கத்துறான், என்னடா ஆச்சு, ஏன் பம்பரம் எப்படா உன் காலுக்கு வந்துச்சுன்ற மாதிரி ஆயிடுச்சு.
பம்பரத்தை விட்டு வைக்கலையா? பம்பரத்தை விட்டு வைக்கலையா?
உடனே இங்க கார்த்தி பம்பரத்தை காலில் குத்திட்டான்ட்டாங்க. நம்ம நானே கையில வச்சு நச்சு நச்சு குத்துன மாதிரி.
ம்.
ஐயோ ஐயோ உடனே கார்த்தி அம்மான்னு வந்தாங்க, அடி பிடிச்சிட்டாங்க.
ஆ
இப்போ அவங்க அம்மாச்சி என்ன சொல்லிட்டாங்க, இதுக்கப்புறம் பம்பரோட போனால் கொன்றுவே உனேன்ட்டாங்க.
ஆ.
சரிம்மா விளாட மாட்டேம்மான்ட்டு.
ம்.
சரி நம்ம எதுக்கு நம்ம ஒன்று நம்ம ஒதுன்னு பூரா விளாண்டு தராங்க. அப்புறம் நம்ம வீட்டுக்கு சந்திராபாளையம், நம்ம திருப்பூன்றதுல சந்திராபாளையம்னு ஒரு ஏரியா.
ஆ.
ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் அந்த காவா தண்ணிலாம் ஓடும்.
ம்
நம்ம பாட்டு அமைதியா கல் எடுத்து இந்த தவளை மாதிரி சிலாக்கு விடுவோன்னு எடுத்து விட்டு விளாண்டுட்டு இருக்கேன்.
ம்.
அந்த பக்கம் ஒரு கோஷ்டி குளிச்சுட்டு இருந்தவங்க.
நான் இங்கிட்டு இருந்து கல்லை எடுத்துட்டு விட்டேன் பாரு, இப்படி தவளை மாதிரி உள்ள போய் போய் மூணு இது போகும்ல, அது மாதிரி வட்டு விளாண்டுட்டு இருக்கேன்.
ஆமா.
அங்க அவன் முங்கு நீச்சல் குளிச்சவன் அங்கேயே குளிக்க வேண்டியதானே. அப்படியே உள்ள வழியா முங்கு நீச்சல் அடிச்சு நேரம் ஏன்ட்ட வந்துட்டான். நான் உள்ள வழியா இப்படி விட்டவன், ஐயோன்னு ஒரு சவுண்டு. என்னன்னு பார்த்தோன்னா மண்டை உடச்சு ரத்தத்தோட வாரியா கல்லை கொட்டி மண்டையை உடச்சிட்டான் கார்த்தின்ட்டாங்க. கேட்கவா வேணும், உங்க அம்மாச்சியை போட்டு திரும்ப அடி வெளுத்து வெளியே போய் விளையாடு அமைதியா இரு அப்படின்ட்டாங்க.
ம். ஆ. உங்களுக்கும் சம்மருக்கும் ராசியே இல்லை.
ராசியா சுத்தமா ராசியே கிடையாது.
ஆ.
இதுல வெளியே போய் விளையாட கூட அமைதியா உட்காருன்ட்டாங்க. நம்ம ஏதாவது சேட்டை பண்ணிட்டோம், இல்லை ஏதாவது அடிபட்டுருச்சு, கீழே கீழே விழுந்துட்டோம்னா என்ன பண்ணுவேன்னா, மதிய நேரம் அமைதியா வந்து பெட்ல படுத்துக்குவேன்.
ம். ம். ம்.
ஏன்னா நல்ல பிள்ளை மாதிரி தூங்கிட்டோம்னா நம்மளை அடிக்க மாட்டாங்கன்ட்டு.
ம்.
இந்த மாதிரி வந்து நான் என்ன பண்ணேன், அன்னைக்கு விளையாட்டுக்கு யாருமே இல்லை, நம்ம எதுக்குடான்ட்டு அமைதியாக படுத்துட்டேன்.
ம்.
உங்க அம்மாச்சி உள்ளே வந்து தோசையோ ஏதோ சுட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
உங்க அம்மா வந்து சொன்னாங்க, கார்த்தி அம்மா இனிமேல் யாராவது வந்து கம்ப்ளைண்ட் பண்ணட்டும், உன்னை சும்மா விட மாட்டேன், வெளு வெளுன்னு வெளுப்பேன்ட்டாங்க.
ம். ம்.
சரிம்மா அப்பெல்லாம் சொல்ல மாட்டாங்க, நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்ட்டு நான் பாட்டுருக்கேன்.
ம்.
மதிய நேரம் இருக்கும்போது ஒருத்தவங்க வந்தாங்க பக்கத்து வீட்டில், மீனா அம்மான்னு ஒருத்தவங்க.
ம்.
அந்த அத்தை பேரோட ஏதோ ஒரு பேர் மறந்து போச்சு.
ம். ம்.
கார்த்தி அம்மா அப்படின்னு கத்துனாங்க. நேரா எங்கள் அம்மா கிச்சன்லேருந்து வந்தவங்க.
ம்.
நான் பெட்டில் நம்ம அமைதியாக படுத்து கிடந்தேன். என்ன நீ அமைதியாக படுக்க மாட்டேன், என்ன தப்பு பண்ணிட்டு வந்த சொல்லு அப்படின்னாங்க. ஒன்றும் பண்ணல, படுத்திருக்கேன்னு. தோசை கண்ணி வச்சு முதல்ல ஒரே போடு டம்முன்னு. ஏம்மா ஒன்றுமே பண்ணலாமான்னு படுத்தது. வெளியே போனாங்க. என்னக்கா என்னக்கா நாங்க உரமோர் கொஞ்சம் தரீங்களா அப்படின்னாங்க.
உரமோருக்கு அந்த சோதனை.
உரமோர் வேணும்னா உரமோர் தாங்கடா நான் கத்த வேண்டியது. கார்த்தியம்மா நீ ஏன்டா கத்துனீங்கன்ற மாதிரி ஆகிப்போச்சு. உள்ள வந்துமே சாரிடா சாரிடா அப்படின்னாங்க. சாரிடாவா, இப்போ எதுக்கு நீ அடிச்ச, நான் என்ன பண்ணேன் அப்படின்ற மாதிரி ஆச்சு. இந்த மாதிரி அந்த சம்மர் டைம் இருக்கு பார்த்தியா, அது வந்து ஒரு ரொம்ப வந்து ஒரு வித்தியாசமான டைம். நிறைய மெமரிஸ் சின்ன வயசுல. இந்த தர்பூசணி சாப்பிட்றது, மாம்பழம் சாப்பிட்றது, மாம்பழத்தை உருட்டிட்டு மேலே ஓட்டை போட்டு ஸோ அதை புழிஞ்சு சாப்பிட்றது, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸோட வந்து ஒவ்வொரு கேமாக விளாட்றது.
சிறப்பு. ம்.
அதாவது இந்த சம்மர்ன்ற ஒரு விஷயம், வாடகை சைக்கிள் எடுத்து ஓட்டுறது, அதில் கல் டயர் வேணும்னு சண்டை போடுறது.
சைக்கிள், வாடகை சைக்கிள்.
ஏன்னா நார்மல் டயர் பஞ்சர் ஆகிட்டு இருந்தால் காசு கேட்பாங்கல்ல, 2 ரூபா ஒரு மணி நேரத்துக்கு எடுத்து சுத்துனா அப்பா அப்படியே கரிசட்டியாக வருவோம்.
ம். ம்.
மூஞ்சியை கழுவி ரசம் வச்சிடலாம் அந்த மாதிரி பிசு பிசுன்னு.
சை. ஆக்கு. ஆ.
ஸோ அந்த மாதிரி பிசு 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 பிசுன்னு வருவோம். அதாவது செம்ம ஃபன்னாக இருக்கும். அதாவது அந்த மாதிரி சம்மர் வந்து அவ்வளோ ஜாலி. அப்போ இப்போ பாரு, ஐயோ வெயில் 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 வெயில்னு உள்ள ஓடி வந்துட்டு இருக்கோம்.
ஆமா.
அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காலம் மாறிச்சு, கிரிக்கெட் விளையாடி தெரிஞ்சோம், அப்படியே ஓடிச்சு.
ம்.
ஆனால் என்னன்னா சம்மர் பாப்பா, சம்மர் ஹாலிடேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உலக ஒற்றுமைக்கான ஒரு ஹாலிடேஸ். இதை வந்து பார்த்தீங்கன்னா போற்றி இது பண்ணணும்.
ஏன்? ஏன்?
இப்போ ஒரு குடம் தண்ணி எடுத்து ஒரு பூ பூத்துச்சு அப்படின்ற கேமை நான் மதுரையில் விளாண்டேன். இங்கே சென்னைக்கார பிள்ளைகளுக்கு அது தெரியுது.
ஆமா.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பாட்டு சின்ன வயசுல வந்து ஒரு ஒரு ரைம்ஸு இல்லை சும்மா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளா கிரியேட் பண்ண ஒரு பாடல்கள், இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பரவுச்சு.
ம்
இப்போ மதுரையிலேயும் அந்த கேம் தான், அதே மாதிரி தான் விளாண்டோம்.
ம்
சென்னையிலையும் அதே தான், திருநெல்வேலி போனாலும் அதே தான், ஒவ்வொரு ஊரும் அதான்.
ம்
ஆனால் லாங்குவேஜ் அதோட பாஷை வேணால் கொஞ்சம் மாறலாம், ஆனால் அந்த கேம் அதோட பாட்டு இதெல்லாம் ஒரே மாதிரி இருக்கும்.
ம்
இதெல்லாம் எப்படின்னு பார்த்தோம்னா அந்த லீவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அத்தை வீடு, மாமா வீடு, பாட்டி வீடு அப்படின்னு.
ம்
இப்போ நான் மதுரையில் இருப்பேன், நான் அங்கேருந்து கிளம்பி இங்கே வருவேன். இங்கே இருக்க அத்தை பசங்களோட சேர்ந்து நம்ம விளாட்றோம்.
ம் ம்
அங்கே இருக்க பாட்டி அவங்க அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்க பிள்ளைகளோட நம்ம விளாடுவோம். இப்படி விளாடும் போது என்னதுன்னா அந்த விஷயம்லாம் பரவுது.
ம்.
அப்போ என்னன்னா நம்ம வந்து நிறைய விஷயம் கற்றுக்க முடியும், நிறைய நண்பர்கள் கிடைச்சாங்க.
இன்டைரக்டா நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க அப்படின்றத என்னோட நாசுக்கா சொல்லிட்டீங்க.
இல்லை அதுவும் உண்மைதான். பட் இதை பரவுறதுக்கான காரணம் வந்து அப்புறம் இருந்துச்சு. அப்போ குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் கற்றுக்குவாங்க. பட் இப்போ ஒரே வீட்டுக்குள்ளே ஒரே ஒரு சிபிஎஸ்சி சிலபஸை படிச்சுக்கிட்டு, ஒரு சமச்சீர் கல்வியை படிச்சுக்கிட்டு, ஒன்லி புத்தக புழுவாக இருந்துக்கிட்டு வீடியோ கேம்ஸ் மட்டும் விளாண்டுட்டு இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நட்பு வந்து குறையுது. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கரண்ட் சுச்சுவேஷனில் நான் மிஸ் பண்ணுறேன்.
ம்.
ஸோ அப்போ அதெல்லாம் வந்து ஒரு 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 மெமரபுளான மொமெண்ட்.
ஆமா.
ஸோ இந்த மாதிரி தான் சம்மர் இருந்துச்சு எனக்கு. உனக்கு?
எனக்கு என்னன்னா நம்ம வந்து 2000க்கு அப்புறம்ன்றதுனால அவ்வளோ வெளி கேம்ஸ் கிடையாது. ஆனால் தாத்தா அம்மா வந்து சைக்கிள் ஓட்ட விடுவாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் வந்து சம்மர் லீவ் வந்து எனக்கு பெரிய மெமரிஸ் என்ன தெரியுமா அம்மா, நான் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் கற்றுக்கிட்டது எல்லாமே சம்மரில் தான்.
ஓ.
டான்ஸ் கிளாஸ், வீணை கிளாஸ்ன்றதை தாண்டி டெய்லரிங் நான் கற்றுக்கிட்டது சம்மரில் மட்டும்தான். ஏன்னா அம்மாவோட அம்மாத்தா இருக்காங்களா, அம்மா இருக்காங்களே, அம்மாத்தா வந்து டெய்லர் ஷாப்பில் தானே வேலை பார்த்தாங்க.
ஆமாம். ம்.
ஸோ வந்து அப்போ என்ன பண்ணுவாங்க, அத்தை கடைக்கு கூட்டு போயிட்டு மம்மி காலைல விட்டுருவாங்க. போயிட்டு அப்போவே நான் வந்து ஃபால்ஸ் தைப்பேன், கையில் ஹெம்மிங் போடுவேன்.
ஓ.
அம்மாத்தா எனக்கு அப்போ சொல்லி கொடுத்தாங்க. என்ன பண்ணுவாங்க, அவங்க ஜாக்கெட் பிட் தைப்பாங்க, அந்த பிட் எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்து ஓட்டு நூல் மாதிரி அடிச்சு கொடுத்துருவாங்க.
ஆ.
அதுக்கு பக்கத்தில் கையில் நூல் போடுன்னு சொல்லிட்டு அப்போ ஊசி நூல் கொடுத்து எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அதே மாதிரி ஒரு சம்மருக்கு என்ன பண்ணேன், இன்னொரு சம்மருக்கு என்ன தெரியுமா பண்ணுவேன், மிக்சி ஃபுல்லாக துடைப்பேன்.
Super super. ம்.
கிரைண்டர் ஃபுல்லாக துடைச்சேன்னா 5 ரூபா தருவாங்க அம்மா.
அடடா, வீட்டுக்குள்ளேயே வந்து சம்பாரிச்சிருக்கு.
ஆ, சும்மா சும்மா துடைக்க துடைக்க மாட்டேன்.
அடி பாவி. ம்.
ஏன்னா வந்து அப்பெல்லாம் வந்து சாண்ட்விச் வந்து 10 ரூபா.
ம்.
அதே மாதிரி இந்த சப்பி இருப்போம்ல சாக்லேட்டு, அதெல்லாம் 2 ரூபா சரிங்களா.
ஆமா.
அதனால என்ன பண்ணுவேன், இன்னைக்கு வந்து உன்னோட டாஸ்க் வந்து காலைல எந்திரிக்கணும், குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றணும், மாற்றிட்டு ஃபுல் மிக்சியாக பல பல பலன்னு துடைக்கணும் எடுத்துகிட்டு போயிட்டு மொட்டை மாடியில் உட்கார வச்சு துடைப்பேன். தொடச்சி பல பல நாக்கணும் அம்மா 5 ரூபா தருவாங்க.
நாங்கெல்லாம் அப்படி இல்லை.
ஆ
வாரம் பூரா ஓடி ஓடி காய்கறி வாங்கி கொடுத்தாலும், பால் பாக்கெட் வாங்கி தயிர் பாக்கெட் வாங்கி கொடுத்தாலும் 50 காசு தரதுக்கு அழுவாங்க.
ஆ. ஓ, அப்பா 50 காசு, பட் இப்போ 5 ரூபா.
ஆமாம், 5 ரூபா.
அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜ் துடைக்க சொல்லுவாங்க.
பட் உங்களுக்கெல்லாம் சாண்ட்விச், எங்களுக்கு தேன் மிட்டாயி. மம்மி டாடி.
தேன் மிட்டாய் சாப்பிடுவேன். இது என்னன்னா தாத்தா கூட கடைக்கு போகும்போது திருட்டுத்தனமா நானும் தாத்தா வந்து இது குடிப்போம்.
ம்.
கலர் மாதிரி ஒன்று இருக்கும், ஸ்ப்ரைட் மாதிரி இன்னொன்று ஒன்று இருக்கும் மாமா, அது ஸ்ப்ரைட் மாதிரி கண்ணாடி பாட்டிலில் குடிப்போம்.
ஸ்ப்ரைட் மாதிரியா? ஓ.
அது இல்லாமல் தேன் மிட்டாய் வாங்கி சாப்பிட்டுட்டு வருவோம். நான் வந்து சாப்பிட்டு வாய் தொடச்சிருவேன். தாத்தா என்ன பண்ணுவாரு, இங்கே ஒட்டிப்பாங்களா, அம்மா கேட்பாங்க என்ன திருட்டு வேலை பார்த்துட்டு வந்தீங்க தாத்தாவும் பேத்தியும் அப்படின்னு. ஸோ அதெல்லாமே ஒரு சூப்பரான டைம். பட் இப்போல்லாம் அந்த டைம் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
கண்டிப்பா.
அந்த ஒரு தாத்தா பாட்டி, அந்த ஒரு ஃபேமிலி, அந்த ஒரு இது வந்து மிஸ் பண்ணுறோம்.
சீரியஸ்லி. ஸோ இது மாதிரி சம்மரில் நீங்கள் என்னென்ன மிஸ் பண்ணுறீங்க, ஸோ உங்களோட அனுபவம் என்ன இருந்துச்சு அப்படின்றத தாராளமாக கமெண்ட்ல தெரிவிங்க.
ஆமாம், கமெண்ட்ல சொல்லலாம்.
ஆமாம். ஸோ
டேடி தான் சம்மர்ல என்ன பண்ணாங்க சொன்னா வீடியோவே போட முடியாது அந்த லெவலில்.
ஸோ என்னதான் வயசானாலும் என்னதான் பெரிய பிள்ளைகள் ஆனாலும் பட் இன்னும் அந்த மழலை பருவத்தை மறக்காமல் இருக்கோம் பார்த்தீங்களா?
ஆமாம்,
ஸோ அது வந்து பெரிய விஷயம். ஏன்னா குழந்தையாகவே இருப்போம், குழந்தை மனசோடயே இருப்போம், நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம், நல்லதே அறுவடை செய்வோம்.
கண்டிப்பாக.
ஸோ நன்றி, வணக்கம்.
கொஞ்சம் வண்டியை குலுக்காம ஓட்டுனா இன்னும் நல்லா வீடியோ எடுக்கலாம். குலுக்கி குலுக்கி ஓட்டுறீங்க.
இல்லை, அதாவது சும்மா நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம் சம்மர் விஷயத்தை பற்றி. சரி, அப்படியே மக்கள்கிட்டே பகிர்ந்துக்கலாமே, ஒரு வீடியோ எடுத்துடலான்ட்டு. ஸோ அதான் எடுத்தது. So thank you so much மக்களே.
ஓகே,
உங்களோட பெரிய பெரிய ஆதரவு, நட்பு எல்லாத்துக்குமே பெரிய நன்றிகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
படபடன்னு சீக்கிரம் சொல்லுங்க, கை வலிக்குது.
Ungal Pandiyamma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
பாய்.